திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் அருளிய நான்காம் திருமுறை. தலம் திங்களூர். இறைவன் கைலாசநாதர், இறைவி பெரிய நாயகி. பண் இந்தளம். எப்படிப்பட்ட விஷம் உடலை தாக்கினாலும் அதிலிருந்து விடுபட ஓத வேண்டிய பதிகம். திருநாவுக்கரசு பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை, ஒன்று கொலாம் உயரும் மதி சூடுவர், ஒன்று கொலாம் இடு வெண்தலை கையது, ஒன்று கொலாம் அவர் ஊர்வது தானே. இரண்டு கொலாம் இமையோர் தொழுபாதம், இரண்டு கொலாம் இலங்கும் குழை பெண் ஆண், இரண்டு கொலாம் உருவம் சிறுமான் மழு, இரண்டு கொலாம் அவர் எய்தினதாமே. மூன்று கொலாம் அவர் கண் முதல்லாவன, மூன்று கொலாம் அவர் சூலத்தின் மொய் இலை, மூன்று கொலாம் கணை கையது வில் நான், மூன்று கொலாம் புறம் எய்தது தாமே. நாலு கொலாம் அவர் தம்முகம் ஆவன, நாலு கொலாம் சனனம் முதல் தோற்றமும், நாலு கொலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள், நாலு கொலாம் மறை பாடினதாமே. அஞ்சு கொலாம் அவர் ஆடரவின் படம், அஞ்சு கொலாம் அவர் வெல்புலன் ஆவன, அஞ்சு கொலாம் அவர் காயப்பட்டான் கணை, அஞ்சு கொலாம் அவர் ஆடினதாமே. ஆறு கொலாம் அவர் அங்கம் படைத்தன, ஆறு கொலாம் அவர் தம் மகனார் முகம், ஆறு கொலாம் அவர் தார்மிசை வண்டின் கால், ஆறு கொலாம் சுவை ஆக்கினதாமே. ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தன, ஏழு கொலாம் அவர் கண்ட இருங்கடல், ஏழு கொலாம் அவர் ஆளும் உலகங்கள், ஏழு கொலாம் இசை ஆக்கினதாமே. எட்டு கொலாம் அவர் ஈரில் பெருங்குணம், எட்டு கொலாம் அவர் சூடும் இனமலர், எட்டு கொலாம் அவர் தோள் இணை ஆவன, எட்டு கொலாம் திசை ஆக்கினதாமே. ஒன்பது போல் அவர் வாசல் பகுத்தன, ஒன்பது போல் அவர் மார்பினில் நூல் இழை, ஒன்பது போல் அவர் கோல குழல் சடை, ஒன்பது போல் அவர் பார் இடம்தானே. பத்து கொலாம் அவர் பாம்பின் கண் பாம்பின் பல், பத்து கொலாம் எயிறு நெறிந்து உக்கன, பத்து கொலாம் அவர் காயப்பட்டான் தலை, பத்து கொலாம் அடியார் செய்கைதானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.